தனுசு ராசி நண்பர்களே, பெரிய எதிர்பார்ப்போட நீங்க இருக்கீங்கன்னு தெரியும் எனக்கு. வாழ்க்கையில எதிர்பார்ப்பு இருக்கும், இதுதான் நடக்கும், இதுதான் கிடைக்கும் என்ற அறிவும் உங்களுக்கு இருக்கும். அது காரணம் என்னன்னா, உங்க ராசிநாதன் குரு பகவான் வாழ்க்கையினுடைய பாடத்தை அரிச்சுவடியிலிருந்து கடைசி வரையில் உங்களுக்கு புகட்டியே வைத்திருக்கிறார். மனிதர்களை எடை போட தெரிந்தவர்கள், வாழ்க்கையினுடைய பாடத்தை படித்தவர்கள், எங்கே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எது நடக்கும் என்பதை தெரிந்தவர்கள் எல்லாமே இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க. அதனாலேயோ என்னவோ தெரியாது, நிறைய அதிகபட்சமான நெருக்கடிகளையும் சங்கடங்களையும் சந்தித்தவர்களும் தனுசு ராசியாக தான் இருக்கீங்க. எப்பொழுதுமே இந்த ராமனுக்கு சோதனை அதிகமாக தான் இருக்கும், புரியுதுங்களா? உத்தமர்களுக்கு சோதனை அதிகமாக தான் இருக்கும். குரு பகவான் யோசிக்கிறவங்க, உபதேசிக்கிறவங்க, உங்களுக்கு சோதனைகள் வரத்தான் செய்யும். இந்த சோதனைகள் இருக்குமா? இந்த 2025ஆம் ஆண்டு பிறக்கப் போகிறது, இந்த ஆண்டு நமக்கு எப்படி இருக்க போகிறது என்ற கேள்வி உங்கள் ஒவ்வொருவரிடமும் நிச்சயமா இருக்கும். இந்த கேள்விக்கு பதில் தான் இப்ப நான் சொல்ல போற பதில். நிச்சயமா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா தனுசு ராசினருக்கு அமோகமான, யோகமான, நன்மையான, சாதகமான ஆண்டுன்னு ஒரே வரியில என்ன சொல்லிட்டு போயிட முடியும். ஆனா நீங்க நம்ப மாட்டீங்கல்ல, என்ன இப்படி சொல்லிட்டீங்க, நேற்று வரையில மிக நிலைமை பார்த்தீங்கன்னா போராட்டமா இருக்கு. நாங்க யாரை வேணாலும் இருக்கலாம், நான் பெரிய உத்தியோகத்தில் இருக்கலாம், பெரிய அரசியல்வாதியாக இருக்கலாம், பெரிய தொழில் நடத்தலாம், தொழிற்கூடங்கள் வச்சிருக்கலாம். இருந்தாலும் எங்களுக்குரிய சங்கடங்கள் வந்து எங்களுக்கு மட்டும்தானே தெரியும். இந்த வெளியிலிருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பசுமையா தெரியும் சில விஷயங்கள், உள்ள கிட்ட போய் பார்க்கும்போது தான் அங்கே இருக்கிற பிரச்சனைகள் வெளியில் தெரியும். அப்ப கோடீஸ்வர வாழ்க்கையை பார்க்கின்ற போது எளிமையா இருக்கின்ற மக்களுக்கு அவருக்கு என்னப்பான்னு சொல்லுவாங்க. அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவருக்குத்தான் தெரியும் அவருடைய வாழ்க்கையில் எத்தனை விதமான போராட்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், கடன்கள், பிரச்சனைகள் இருக்கிறது என்று. எல்லோருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்குங்க. அவருடைய வாழ்க்கைக்கு ஏற்ப, தரத்திற்கு ஏற்ப, வாழ்க்கை நிலைக்கு ஏற்ப பிரச்சனைகள் இல்லாத நபர்கள் என்பது ஒருவர் கூட கிடையாது. சரி, இந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கின்ற நிலை உண்டா? கொஞ்சம் யோகமான பலன்கள் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா, முதலில் ஒருவருடைய சுய ஜாதகத்தை எடுத்து பார்க்கின்ற போது அந்த ஜாதகத்தில் இருக்கின்ற நிலையினை வைத்து இந்த ஜாதகருக்கு யோகமான நேரம் ஆரம்பமாகி இருக்கிறது, இந்த ஜாதகருக்கு இது சங்கடமான நேரம் ஆரம்பமாகி இருக்கிறது என்பதை சொல்ல முடியும்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யோகமான நேரம் வந்துருச்சு, பார்க்கின்ற ஜோதிடர்கள் எல்லோருமே இது யோகமான நேரம் சொல்றாங்க. ஆனா எதுவுமே நடக்கவே இல்லை, எந்த பலன்களும் கிடைக்கவில்லை. அப்படி ஒரு புலம்பல்களும் ஒரு சிலரிடம் இருக்கும். இங்கே உங்களுக்காகவே அப்படி புலம்பிக் கொண்டிருப்பவர்களுக்காக மட்டும்தான் அந்த தகவல். நல்லா தெரிஞ்சுக்கங்க, நம்முடைய பிறப்பு என்பது கர்ம வினையுடைய வழிதான். கடந்த காலத்தில் கடந்த பிறவியில் நாம் என்ன செய்தோமோ அதனுடைய மிச்ச சொச்சங்களை கடந்து செல்லத்தான் இந்த பிறவிக்கு நம்ம வந்திருக்கிறோம். அப்ப பாவம் அதிகமாக செய்திருந்தால் இப்பொழுது பாவம் கிடைக்கும், சங்கடங்கள் அதிகமாக இருக்கும். அப்பொழுது புண்ணியங்கள் அதிகமாக செய்திருந்தால் இப்பொழுது நற்பலன்கள் அதிகமாக இருக்கும். சரி, இந்த பாவம் செய்தது எப்படி, புண்ணியம் செய்தது எப்படி, நம்முடைய ஜாதகம் எப்படி இருக்கிறது, இதை எப்படி தெரிந்து கொள்வது? நீங்க கேட்கணும் இல்ல. இப்ப யோக பலன் வந்துருச்சுங்க, எல்லாருமே சொல்றாங்க, டிவி திறந்தா யோக பலன் சொல்றாங்க, யூடியூப்பை பார்த்தா யோக பலன் சொல்றாங்க. ஆனா நமக்கு தான் தெரியும் அந்த யோகம் இல்லைன்னு அப்படின்னு ஒரு சிலருக்கு. ஏன் அந்த யோக பலன் கிடைக்க மாட்டேங்குது? அப்படி ஒரு ஆராய்ச்சி நீங்க பண்ணணும்ல. அதைத்தான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும், ஏன் உங்களுக்கு பலன்கள் தடைபடுகிறது என்பதை. அதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? கிரகங்களின் பார்வைகள், கிரக சேர்க்கைகள், கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற இடங்கள், இவற்றை வைத்து ஒரு மனிதருக்கு ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் எந்த விதமான தோஷம் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது, அதன் காரணமாக எந்த விதமான பலன்கள் அவருக்கு உண்டாகும் என்பதை துல்லியமாக சொல்ல முடியும். அது கைத்தேர்ந்த ஒரு சிலரால் மட்டும்தான் அதை சொல்ல முடியும். நான் சவாலாவே சொல்றேன், சரிங்களா? சரி, ஒரு விஷயத்துக்கு வருவோம். 2025 யோகமா இருக்க போது சொல்லிட்டேன், யோகமாக தான் இருக்க போகுது. எப்படி யோகமா இருக்க போகுதுன்னு கேட்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கர்ம காரகன், ஜீவன காரகன், ஆயுள் காரகன் சனி பகவான். கிரகங்களில் 9 கிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்றவர் சனீஸ்வரன், சனி பகவான். நீதியாக நேர்மையாக செயல்படுபவர்களுக்கு நியாயமான பலன்களை வழங்கிடக்கூடியவர், அளந்து அளந்து பலன்களை வழங்கிடக்கூடிய சனி பகவான். அப்ப அவர் யாருக்கு நல்ல பலன்களை கொடுப்பார், யாருக்கு சங்கடமான பலன்களை கொடுப்பார் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். சரி, அந்த சனி பகவான் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரையில் 3ஆம் இடத்தில் தான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார் சனி பகவான். வேண்டுமென்றால் திருநள்ளாருக்கு ஒரு போன் பண்ணி கேட்டுக்குங்க. விஷயம் தெரிந்த பஞ்சாங்கங்களை பார்க்கக்கூடியவர்களுக்கு விசாரித்து தெரிந்து கொள்ளுங்கள்.
2025ஆம் ஆண்டு முழுவதும் கும்பராசிக்குள் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரிப்பார் சனி பகவான். இந்த ஒரு சஞ்சார நிலையே உங்களுடைய வாழ்க்கையில் அதிகபட்சமான யோகங்களையும் லாபங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்த போகிறது. முதல்ல துணிச்சலா செயல்படுவீங்க, தைரியமா செயல்படுவீங்க, வேகமா செயல்படுவீங்க, யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டீங்க. என்னால முடியும், நான் செய்து காட்டுறேன். ஒரு சமூகத்தில் அந்தஸ்து மிக்க நபராக மாற்றம் பெறக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கு. அதற்கு மேலாக பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை 5ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் விரைய செலவுகளும் இருக்கும், குடும்பத்தின் மீதான அக்கறையும் போகும், தெய்வ சிந்தனையும் அதிகரிக்கும். அப்ப பொதுவா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு யோகமான காலகட்டம். 3ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலம் வரையில் உங்கள் முன்னேற்றத்திற்கு எவராலும் தடைபட முடியாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பார்க்கின்ற போது ஜனவரி 1 தொடங்கி மே மாதம் 27ஆம் தேதி வரையில் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் ராகுவும் ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கின்றார்கள். இதெல்லாம் சஞ்சார நிலையை மட்டும்தான் வச்சு பேசிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? 4ஆம் இடம் சுகஸ்தானம், அங்க ராகு சஞ்சரிக்கிறாரு. கொஞ்சம் சுகத்தின் மீதான நாட்டம் அதிகமாக போகும். எதையுமே அதிகபட்சமாக கொடுத்திடக்கூடிய ராகு, ஆசைகளை அதிகரித்திடக்கூடியவர் ராகு, யோகக்காரன் போகக்காரன் ராகு, புரியுதுங்களா? இங்க ஜீவனஸ்தானத்தில் கேது பகவான் நியாயமாக நேர்மையாக தொழில் செய்து பார், உனக்கு லாபத்தை கொடுப்பார். உத்தியோகத்துல ஒழுங்காயிரு, உனக்கு மரியாதை கிடைக்கும். அதை கேது சொல்லிட்டு இருப்பார். எந்த காலகட்டம் வரையில்? மே மாதம் 27ஆம் தேதி வரை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சனி பகவான் யோக பலனை கொடுக்கிறாரு ஆண்டு முழுவதும். இப்போ ராகுவும் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போறாரு. எப்போ? மே மாதம் 27ஆம் தேதி ராகுவும் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். 1.5 ஆண்டுகள் மிக அபரிமிதமான ஒரு வளர்ச்சிக்குரிய காலகட்டமாக தனுசு ராசினருக்கு இந்த காலகட்டம் இருக்க போகிறது. அதில் தொடக்கம்தான் 2025 26 வரையில் 26 டிசம்பர் வரை ராகு இருப்பார் 3ஆம் இடத்துல. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க, உங்க செல்வாக்கு நீடிக்கும். 9ஆம் இடத்துல கேது இருப்பாரு, தெய்வ அனுகூலம் கிடைக்கும், தெய்வத்தின் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும், ஆலயங்களுக்கு போயிட்டு வருவீங்க, உங்களுடைய ஈடுபாடே வேற மாதிரி போயிடுங்க. ஜெயிக்கணும், நியாயமாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், அந்த எண்ணத்துக்குள்ள வாழ்க்கை மாறும். இந்த சந்தோஷத்தை தூக்கி போட்டுட்டு இன்பத்தில் இரண்டு இன்பம் இருக்கு, நீங்க பேரின்பத்துக்குள்ள வந்துடுவீங்க, புரியுதுங்களா? இந்த நிலையில் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான், அந்த குரு பகவான் ஜனவரி 1ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 10ஆம் தேதி வரை வக்கரமாக இருக்கிறார் 6ஆம் இடத்தில். பிப்ரவரி 11 தொடங்கி மே மாதம் 9ஆம் தேதி வரை 6ஆம் இடத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பார். அப்போ 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது உங்க நிலையில் கொஞ்சம் உடல் ரீதியாக சில சங்கடங்கள் ஏற்படுத்தினாலும் அவருடைய பார்வைகள் மூன்றுமே உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். குடும்பத்துல நிம்மதியை ஏற்படுத்தும். முதல்ல பணவரவில் இந்த தடைகளை நீக்கி வைக்கும். செய்து வருகின்ற தொழில், பார்த்து வருகின்ற உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சுப செலவுகளை ஏற்படுத்துவார் 6ஆம் இடத்து குரு. அப்ப இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், பிள்ளைகளுடைய முன்னேற்றத்திற்காக செலவுகள் செய்யலாம், சுப செலவுகள் ஏற்படும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மே மாதம் 10ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார் குரு பகவான். உங்களுடைய ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற போது அவருடைய பார்வை, 7ஆம் பார்வை உங்க ராசிக்கு வரும். இந்த குருவுடைய பார்வை வேணும்னு சொல்லுவாங்க பாருங்க, குரு பார்வை வந்துருச்சு, இனிமே தொட்டதெல்லாம் தொடங்கும், நினைப்பதெல்லாம் நடக்கும். அப்ப குரு பார்வை வரணும் இல்ல. மே மாதம் 10ஆம் தேதி 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். அதன் பிறகு தாங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை. திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமணத்திற்குரிய காலகட்டமாக மே மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு இருக்கும். திருமணமாகி வாழ்க்கை துணை இழந்திருப்பவர்களுக்கு மறுமணத்திற்குரிய நிலை ஏற்படும். ஏன்னா குரு பகவானின் பார்வை ராசியை மட்டும் பார்க்கலீங்க, ஜென்ம ராசியை பார்க்கிறார், 3ஆம் இடத்தை பார்க்கிறார், 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 11ஆம் இடம் தான் மறுமணத்திற்குரிய இடம், பெரியவர்களால் மூத்த சகோதரர்களால் ஆதாயத்தை அடையக்கூடிய இடம். 3ஆம் இடம் தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடக்கூடிய இடம். இப்ப சனியை பார்க்கிறார் குரு பகவான், ராகுவை பார்க்க போறாரு. எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா படிப்படிப்படியா இந்த வருஷத்துல ஜனவரி தொடங்கி பிப்ரவரி ஒவ்வொரு மாதமும் முன்னேற்றமான மாதமாக, முன்னேற்ற படிக்கட்டுகளில் நீங்கள் ஏறக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்க போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளலாம். அது மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற 120 நாட்களும் உங்களுக்கு யோகமான பலன்களை அவரும் வழங்குவார். அப்போ தெரியுது இல்லையா? இதனால் 2025ஆம் ஆண்டு தனுசு ராசினருக்கு யோகமான ஆண்டாக இருக்க போகிறது. இந்த நேரத்தில் என்னதான் யோகம் வரட்டும், ஊருக்கு நாட்டுக்கு ராஜா இருந்தாலும் வீட்டுக்கு பிள்ளை தானே. யோகம் வந்தாலும் குல தெய்வத்தை மறந்து விட வேண்டாம், இஷ்ட தெய்வத்தை மறந்து விட வேண்டாம், உறவினர்களை மறந்து விட வேண்டாம். அவர் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணியினை தொடர்ந்து செய்து கொண்டிருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக எதிர்பார்த்த முன்னேற்றத்தை 2025 உங்களால் அடைய முடியும். மீண்டும் சந்திக்கிறேன்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.